ராம விஜயம் பாகம் 7. கைகேயிடமிருந்து கழுகால் கவரப்பட்ட பிண்டம் காற்றின் வேகத்தால் கீழே விழுந்து கேசரி என்னும் ஒரு வானரத்தின் மனைவியான அஞ்சனை என்பவள் கைகளில் விழுந்தது. அவளும் அந்த பாயசத்தை உண்ண அவளும் கருத்தரித்தாள். அஞ்சனைக்கு பிறந்த மகனின் கதை பின்வருமாறு. கேசரியின் மனைவியான அஞ்சனை ரிஷி பர்வதம் என்னும் மலையில் தனக்கு ஒரு மங்கா புகழ் வாய்ந்த ஒரு புத்திரன் பிறக்க வேண்டும் என சிவனை குறித்து 7 ஆண்டுகள் கடும் தவம் இயற்றினாள். அவளது தவத்தால் மகிழ்ந்த பரமசிவன், நீ விரும்பிய வண்ணமே உனக்கு ஒரு சிரஞ்சீவியான மகன் பிறப்பான். அவன் எனது அம்சமாகவும் விளங்குவான். உனது இந்த விருப்பம் நிறைவேறுவதற்காக நீ இங்கேயே இன்னும் சில காலம் தவம் செய்து கொண்டிரு. உனது கைகளில் ஏதேனும் விழுந்தால் அதனை உடனே சாப்பிடு என அருளி மறைந்தார். கழுகு ஒன்று பறந்து வரும்போது காற்றின் வேகத்தால் விழுந்த அந்த பிண்டம் அஞ்சனையின் கைகளில் விழ பரமசிவன் சொல்லியவாறே அவள் அதை உட்கொண்டாள். அப்படி பறந்து வந்த அந்த கழுகு ஒரு தேவ மகள். இந்திரன் இட்ட சாபத்தால் அவள் ஒரு கழுகாகிப் போனாள். சரியாக ஆடவில்லை என்னும் காரணத்தால் கோபமுற்ற இந்திரன் அவளை இப்படி சபித்தான். கழுகு கவர்ந்து வரும் ஒரு பிண்டம் அஞ்சனை என்பவளின் கைகளில் விழும்போது அவளது சாப விமோச்சனம் நிகழும் என பிரம்மன் அவளை ஆசிர்வதித்திருந்தார். அதுபோலவே அந்த கழுகும் அப்சரசாக மாறி மீண்டும் தேவசபைக்கு சென்றாள். 9 மாதங்களுக்கு பிறகு அஞ்சனை நீண்ட வாலுடன் கூடிய மாருதி என்னும் வானரத்தை பெற்றெடுத்தாள். பிறந்த உடனேயே வெளிச்சத்தை பார்த்ததும் மாருதிக்கு மிகுந்த பசி ஏற்பட்டது. அக்கம் பக்கம் பார்த்து எதுவும் கிடைக்காமல் அந்த சூரியனை பார்த்து அதை ஒரு பழம் என்று நினைத்து அதை பிடிக்க அந்த குழந்தை பாய்ந்தது. அந்த நேரத்தில் ராகுவும் சூரியனை பிடிக்க வந்து கொண்டிருந்தது. யார் நீ? நான் தான் இங்கே முதலில் வந்தேன். நீ யார் எனக்கு போட்டியாக என கேட்ட மாருதி ராகுவின் தலையை தன் வாளால் உடைத்து அதை சுழற்றி அடித்தது. உதவிக்கு வந்த கேதுவிற்கும் அதே கதி நிகழ்ந்தது. இதற்குள்ளாக மாருதியின் தந்தையான காற்றின் வேகத்தால் அந்த பிண்டம் கிடைத்ததால் வாயுதேவன் தனது வலிமையால் மாருதியை மீண்டும் பூமிக்கு கொண்டு வந்தார்.
ஓம் ஜெய் ஸ்ரீராம். ராம விஜயங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள், உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு. சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும். பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஜெய் ஸ்ரீராம்.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
இந்த பதிப்பை
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வு.